வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது உறவுகள், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்க எல்லாருமே நம்ம மேலே பொறாமப்படுறாங்க, இல்லாததெல்லாம் சொல்கிறாங்க, எங்களை காயப்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, உறவுகள் பிரிஞ்சிடுறாங்க, பேசாத பேச்செல்லாம் பேசி பிரிஞ்சிடுறாங்க. ஆனாலும் திரும்பவும் ஒன்று சேர்றாங்க, திரும்பவும் பிரச்சனையாகுது, திரும்பவும் விலகுறாங்க. இதெல்லாம் ஏமா நடக்குது? இதை எப்படி நாங்கள் கடந்து போகிறது? கெட்ட மனிதர்கள்னு தெரியுது, அவங்க அவங்க ஏன் அப்படி கெட்டது நினைக்கிறாங்க நம்ம மேலே, ஏன் நமக்கு அவங்களுக்கு துன்பம் கொடுக்குறாங்க அப்படிங்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில் தான். இந்த உலகத்தில் எல்லாருமே எல்லாரையும் முழுமையாக புரிஞ்சுக்குவாங்களா அப்படின்னா கிடையாது. படைத்தவனை புரிஞ்சுக்கிறதுக்கே அவன் படைச்ச துரும்புகளான நமக்கு முடியல. இப்போ நம்மை போல மனம் கொண்ட நபர்களை முழுமையாக எப்படி புரிஞ்சுக்க முடியும்? முதல்ல உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் சரியாக இருக்கீங்களா? உங்களுடைய மனமும் செயலும் எல்லாம் சரியாக இருக்கா? முதல் விஷயம். ரெண்டாவதாக, எதிர்த்தரப்பில் அது உறவாக இருக்கட்டும், இல்லை அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கட்டும், யாரோ ஒருவர் நம்மை காயப்படுத்துகிறாங்க, நம்மளை இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம முன்னேற்றத்திற்கு உண்டான ஒரு தடைக்கல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா, அதில் ரெண்டு விஷயம் அவங்கள சார்ந்தது. என்னென்னா, ஒன்று அவங்களுடைய சூழ்நிலையாக இருக்கலாம், ரெண்டாவது அவங்களுடைய கர்மாவாக இருக்கலாம். அவங்க இப்படித்தான் பாவம் பண்ணக்கூடிய ஒரு நபராக இந்த பூமியில் வாழணுங்கிறது அவங்களுடைய கர்மா. இதை நாம் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் நம்மளை திட்டுறாங்க, உதாசீனப்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, அதே செயலை நாமும் திரும்ப நம்ம செய்யும் போது அவங்களுடைய கர்மாவினுடைய பலன் நமக்கு அப்படியே சாடுது. சரியா? இதுக்கு ஒரு சின்ன வரலாற்று கதையோடு, ஒரு முனிவர் ஒரு மரத்தடியில் உட்காந்து அனுதினமும் கை நீட்டுவாராம். அந்த ஊர்க்காரங்க என்ன அவர் கையில் வைக்கிறாரோ அது உணவாக அவர் எடுத்துக்கொள்வாராம். இது தினமும் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மன்னர் குதிரையில் ஊர் வள வரும்போது அந்த முனிவரை பார்த்துட்டு, யாரா இது தினமும் கொண்டு வந்து இப்படி கையில் சாப்பாடு கொடுத்துட்ருக்கீங்கன்னு சொல்லி குதிரையினுடைய சாணத்தை எடுத்து முனிவரோட கையில் வச்சாராம். முனிவர் அதையும் சாப்பிட்டாராம். இறைவன் இன்று எனக்கு கொடுத்த உணவு இதுதான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா அவர் சாப்பிட்டாராம். ஆனால் அந்த சாணத்தை கொடுத்ததை அவர் சாப்பிடும்போது அந்த அரசருக்கு நிறைய கர்மாக்கள் குவிந்ததாம். அப்போது அவர் அரசவையில் உட்கார்ந்துருக்கும் போது எல்லா அரசவையிலும் ஒரு புலவர் பெருமான் இருப்பாங்க. அந்த புலவர் சொன்னாராம், நேற்றைக்கு நீங்கள் செய்த ஒரு மாபெரும் தவறு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாவ கர்மாக்கள் யமலோகத்தில் குமிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி புலவர் சொன்னாராம். உடனே மன்னனுக்கு தூக்கி வாரி போட்டதாம். ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு போய் இப்போ முனிவர்கிட்ட மண்டியிட்டு அழுதாராம். ஐயோ நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க.
அப்போ
முனிவர் சொன்னாராம், இல்லை நான் யார் உன்னை மன்னிக்கிறதுக்கு, இறைவன் எனக்கு கொடுத்ததாக நான் ஏற்றுக்கொண்டேன், அதே இறைவன் உனக்கு கொடுத்ததாக நீ ஏற்றுக்கொள்ளணும், வேற வழி கிடையாது அப்படின்னு சொன்னாராம். ஏன்னா நீ கொடுத்ததுனால நான் சங்கடப்படலை, கஷ்டப்படலை, இதை கொடுத்துட்டானேன்னு நான் திட்டலை, ஆனால் இறைவன் கணக்கில் உன்னுடைய பாவம் போய் சேர்ந்துருக்கு, அப்போ நீ இறைவனிடத்தில் தான் மண்டியிட்டு வேண்டணுமே தவிர எங்கிட்ட இல்லை அப்படின்னு. மீண்டும் அரசர் சொன்னாராம், இல்லை ஏதாவது சொல்லுங்க, நான் எப்படியாவது இந்த பாவ கர்மாலேருந்து விடுபடணும் அப்படின்னு. அப்போது முனிவர் சொன்னாராம், எவ்வளவுக்கு எவ்வளவு தான தர்மங்கள் நீ செய்கிறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு உன்னுடைய கர்ம மூட்டைகள், பாவ கர்ம மூட்டைகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அரசர் அதே போல நிறைய தர்ம காரியங்கள் செய்ய ஆரம்பிச்சார். அவர் தர்ம காரியங்கள் செய்ய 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 மனதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆனந்தம் குடிகொண்டதாம். அவருடைய அத்தனை சொத்துகளையும் விற்று அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நிறைய ஏழை மக்களுக்கு கொடுத்தாராம். ஏழை பெண்களுக்கு திருமணம் பண்ணி வச்சாராம். இதை தொடர்ந்து அவர் செஞ்சுட்டு தர்மம் செய்ய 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 அவருக்கு உண்டான பேர் ஊருக்குள்ள எப்படி வந்ததுன்னா, அவர் மீது பொறாமைப்படுபவர்கள் அவரை எப்படி பேச ஆரம்பிச்சாங்கன்னா, என்ன தினமும் ஒரு பெண்ணு கூட்டிகிட்டு போகிறாரு, கல்யாணம்னு சொல்லி எதோ கொடுக்குறாரு, அவர் ஏதோ தப்பாக நடந்துட்டு தான் இந்த மாதிரி பணங்காசு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நல்லது அப்படின்னாலும் ஒரு பக்கம் அவரை பற்றி தவறான கருத்துக்கள் பரவிட்டு இருந்துதான்.
அவர் இருக்கார். சரி.
அரசர் உதவி செய்ய செய்ய அவருக்கு மலையென குமிந்திருந்த அந்த பாவ கணக்குகள் ஒவ்வொன்றாக குறைஞ்சிக்கிட்டே இருந்ததாம். கடைசியில் ஒரு மூட்டை மட்டும் பாவ கணக்கு இருந்திருக்கு. அந்த நேரத்தில் ஒரு கண் தெரியாத ஒரு நபரை கூட்டிட்டு ஒரு அம்மா அரசர்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்காங்க. அப்படி உதவி கேட்கும்போது முன்னாடி காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தர்ம பத்தினிகள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பின்னாடி நடக்கிறது முன்னாடி நடக்கிறதுன்னு எல்லாத்தையும் ஒரு அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை ஈசன் கொடுத்திருந்தார். அந்த வகையில் அந்த அம்மா முழுமையாக அரசனை பற்றி அறிந்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு தன்னோட கணவரை கூட்டிட்டு உதவி கேட்க போவோம்னு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அரசரோட அந்த வீட்டு வாசல்ல நின்றுட்டு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டாராம் மனைவி இடத்துல. அப்போ மனைவி சொன்னாங்களாம், இந்த மாதிரி அரசர்கிட்ட வந்திருக்கோம் அப்படின்னு. ஐயோ இந்த ஆளுக்கிட்ட ஏன் வந்த, பெண்களை தவறாக உபயோகப்படுத்திட்டு பணம் கொடுக்குற நபர், அங்கேயா நீ என்னை கூட்டிட்டு வந்த, முதல்ல வா போகலாம் அப்படின்னு அரசர் காதுக்கு அந்த ஒரு செய்தி கேட்டுதான். அப்போ கேட்டு அரசர் மனம் வருந்தும் போது அவருடைய அந்த கடைசி பாவ மூட்டையும் கழிந்து போனதாம். அந்த கடைசி பாவ மூட்டை அந்த கண் தெரியாத நபருக்கு போய் சேர்ந்ததாம். இப்போ அவங்க மனைவி பதறி போய் சொன்னாங்களாம், ஐயோ அப்படி கிடையாது, அரசர் ரொம்ப நல்லவர், ஊருக்காக நிறைய நிறைய தான தர்மங்கள் செஞ்சிருக்காரு, அவருடைய பாவ கர்மாக்களை குறைக்கிறதுக்காக அவர் செய்ய ஆரம்பிச்சாரு, ஆனால் இன்றைக்கு உண்மையாக பரிபூர்ண மனதோடு செஞ்சிட்டு இருக்காரு, ஆனால் கடைசியாக அவரை பற்றி புறம் பேசி இந்த ஊரில் இருக்கக்கூடிய பல பேர் அவரை பற்றி தவறாகவும் புறம் பேசியும் அவருடைய கர்மாக்களை அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டாங்க.
இந்த உலக.
கடைசியாக இருந்த அந்த ஒரு மூட்டை பாவத்தையும் நீங்கள் அவரை தவறாக பேசி வாங்கிட்டீங்களே, இதற்குண்டான பலன் என்ன தெரியுமா? அடுத்த ஜென்மத்திலையும் நீங்கள் கண் தெரியாத நபராகத்தான் பிறப்பீங்க, உங்களுக்கு இதுக்கு பாவ விமோசனமே கிடையாது அப்படின்னு சொன்னாங்களாம். அதுபோல நாம் சரியாக இருக்கோம் அப்படிங்கிறதும் நாம் தவறாக இருக்கோம் அப்படிங்கிறதும் மனிதர்களால் கணிக்கப்பட முடியாவிட்டாலும் இறைவன் கணக்கில் அப்பப்போ கரெக்டாக போய் சேர்ந்துட்டே இருக்கும். அதனால் நம்மளுடைய பாதை என்ன, நம்மளுடைய பயணம் என்னங்கிறதுலோட சிந்தனை மட்டும் இருக்கணும். தான தர்ம ஒழுக்க நன்னெறியோடு. எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்கிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கன்னு அவங்களுக்காக நாம் வாழ்கிறதோ, இல்லை நமக்காக அவங்க வாழ்கிறதோ, இல்லை அவங்களுடைய சுமைகளை நாம் தலையில் தூக்கி சுமப்பதோ பாவம் பங்கிடப்படுமே தவிர குறையாது. ஆக எதை பற்றிய சிந்தனையையும் நம் தலை மீது சுமக்காமல் நம்மளுடைய ஆன்மாவை இறைவன் பாத சமர்ப்பணம் செய்து அவனுடைய கைப்பிடித்து அவனுடைய பாதம் தொட்டு நம்மளுடைய பயணத்தை மிக மிக சிறப்பாக அருமையான ஒரு வாழ்க்கை பயணமாக மாற்றி அமைச்சிக்க முடியும். இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.